Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வரக்கூடிய Part B general studies questions பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிக்கும் முறை. இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி காமன் டாப்பிக்கு. ஸோ அதனால தான் இந்த டாபிக் நான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுறேன். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது? தோட்டக்கலையில் இந்த வேளாண்மை பற்றியும் சில கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் ஃபஸ்ட்டு ஐந்தாண்டு திட்டம் எப்போ வந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1951 to 1956 இதுதான் ஃபஸ்ட்டு ஐந்தாண்டு திட்டம். இது வந்து செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து ஆர்டராக தான் கொடுத்துருக்கேன். எந்த ஐந்தாண்டு திட்டம்லாம் கேட்கலாம் உங்களுக்கு. ஆனால் இனிஷியலாக எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தான் கேட்பாங்க மெயினாக. ஸோ அந்த 1951 ஞாபகம் வச்சுக்காங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம். விளைநில பரப்பளவில் இந்தியா உலக அளவில் எந்த இடத்தில் உள்ளது? விளைநில பரப்பளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு உலக அளவில் ரெண்டாவது இடம். சரிங்களா? விளைநில பரப்பளவில் இந்தியாவுக்கு வந்து உலக அளவில் இரண்டாவது இடம். பின் வருவனவற்றுள் தங்க இழை பயிர் எது? தங்க இழை பயிர் சணல். இந்த பயிர் வகைகள் பற்றி கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கேட்பாங்க, முக்கியமானது கேட்கலாம். ஸோ தங்க இழை பயிர் பார்த்தீங்கன்னா சணல். பழங்களின் ராஜா எது? மா. மாம்பழம் தான் பழங்களோட ராஜா. மா, பலா, வாழை இது மூணும் பார்த்தீங்கன்னா முக்கனிகள். இது கூட ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஏன்னா பேசிக்காக கேட்கக்கூடிய சில எக்ஸாமில் கேட்டிருந்த கொஸ்டின் இது. முக்கனிகள் எதுன்னு கேட்டிருந்தாங்க. மா, பலா, வாழை. பழங்களின் ராஜா மா. உங்களுக்கு வந்து மாடல் கொஸ்டின்ஸ் எல்லா எக்ஸாமுக்குமே நான் கொடுத்துருக்கேன். இந்த சேனல்லே பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். TNPSC TNUSRBன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுக்குள்ளவே எல்லா எக்ஸாமுக்குரிய question paper, model question paper, இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமோட ஆன்சர் கீஸோட போட்டிருக்கேன். Reader, examiner, office assistant, senior bailiff, தென் சானிட்டரி ஒர்க்கர், இந்த மாதிரி எல்லா கொஸ்டினுக்குமே வித் ஆன்சர் கீயோடய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து நிறைய பேர் வீடியோஸ் கேட்குறீங்க. மேக்ஸ் கொஸ்டின் இது வரைக்கும் நடந்த எக்ஸாம்லேருந்து ஃபுல்லாக கம்பைல் பண்ணி போட்டிருக்கேன் நான். ஸோ பிரித்து ஒரு 4 வீடியோவாக போட்டிருக்கேன். அது எல்லாத்துக்குமே சொல்யூஷனோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது தேவைப்படுறவங்களும் போய் பாருங்கள். சயின்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது. பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து போட்டிருக்கேன். அது எல்லாமே கவர் பண்ணுங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து டாபிக் எல்லாம் கவர் பண்ணும். இப்போ சில பேர் டாபிக் வைஸ் கேட்டிங்க இல்லையா, அதனால தான் இப்போ நான் அந்த மாதிரி கவர் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் மற்றதெல்லாம். உலக மண் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக மண் தினம் டிசம்பர் 5. காடுகள் தினம் தெரிஞ்சு வச்சுக்காங்க. எல்லா தினமும் இயற்கை சம்மந்தப்பட்ட தினமும் தெரிஞ்சு வச்சுக்காங்க. சிலரோட பர்த்டே என்ன தினமாக கொண்டாடுறோம், முன்னாடி பார்த்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் அப்படியே ஒரு ஒரு தினமாக தான் கவர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கண்டினியூஷன் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பின்வருவனவற்றுள் பசுந்தாள் உரப்பயிர் எது? சணப்பை. இதில் சணப்பை பார்த்தீங்கன்னா பசுந்தாள் உரப்பயிர். எருக்கு, வேம்பு, புங்கம்லாம் பசுந்தழை உரப்பயிர். பசுந்தாள் வேற, பசுந்தழை வேற. பசுந்தழை உரப்பயிர் பார்த்தீங்கன்னா எருக்கு, வேம்பு, புங்கம், இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூபா புல் இருக்கும், ஆவாரை, ஏன்னா வித்தியாசமாக இருக்கும், இதெல்லாம் கூட கேட்டலாம். சூபா புல், ஆவாரை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பசுந்தழை. சரிங்களா? பசுந்தாள் வந்து சணப்பை, கொளிஞ்சி, மணிலா, தக்கப்பூண்டு, இதெல்லாம் வந்து பசுந்தாள் உரப்பயிர். அப்படியே ஓட்டி விட்டுட்டு யூஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் பசுந்தாள் உரப்பயிர். இந்த கொஸ்டின் வந்து வந்திருக்கு, எக்ஸாம்லேயே வந்திருக்கு. கோதுமை, நெல், சர்க்கரை, நிலக்கடலை, மீன் உற்பத்தி ஆகியவற்றில் உலக அளவில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? இதில் எத்தனை கவராகுது பாருங்க. எல்லாமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இது எல்லாமே ஸ்கூல் புக்லேருந்து எடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான், அதனால் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. கோதுமை, நெல், சர்க்கரை, நிலக்கடலை, மீன் உற்பத்தி, இது எல்லாத்துலேயுமே இந்தியா எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸு, இரண்டாவது இடத்தில் உள்ளது. கோதுமை, நெல், சர்க்கரை, நிலக்கடலை, மீன் உற்பத்தி ஆகியவற்றில் உலக அளவில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. புகையிலை உற்பத்தி இருக்குது பார்த்தீங்களா? புகையிலை வந்து மூணாவது இடத்துல இருக்குது. புகையிலை உற்பத்தியில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. வந்து ஒரு குரூப் 4 எக்ஸாமில் ஒரு தடவை கேட்டிருந்தாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் எந்த மாநிலம் வந்து அதிகமாக உற்பத்தி செய்தவங்க கேட்டிருந்தாங்க. பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக உலக அளவில் புகையிலை உற்பத்தியில் மூணாவது பிளேஸு, அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழை மற்றும் சப்போட்டா உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது?
நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், 25 கொஸ்டினுக்கு எவ்வளோ ஆன்சர் உங்களால் அடிக்க முடியுது அப்படிங்கிறத நீங்களே செக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்லேயும் போடுங்க. வாழை மற்றும் சப்போட்டா உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளேஸு. வாழைப்பழம் நம்ம ஜெனரல் தமிழ்நாட்டில் அதிகமாக விரும்பி சாப்பிடுவோம். அப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக சாகுபடி செய்கிறாங்க. ஸோ வாழை மற்றும் சப்போட்டா உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிளகு உற்பத்தி, மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளேஸு, மிளகு உற்பத்தியில் முதலிடம். நாம் பயன்படுத்தும் குளிர்சாதனம் மற்றும் குளிர்பதன பெட்டிகளிலிருந்து வெளிவரும் வாயு. இது வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக இருக்கிறனால அந்த புக்கில் கொடுத்துருந்தாங்க, அதையும் நான் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இது அடிக்கடி குரூப் 2 எக்ஸாம்லேயே கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், இது உங்களுக்கும் கேட்கலாம். நாம் பயன்படுத்தும் குளிர்சாதனம் மற்றும் குளிர்பதன பெட்டிகளிலிருந்து வெளிவரும் வாயு குளோரோஃப்ளூரோ கார்பன், ஷார்ட்டாக சிஎஃப்சின்னு கூட கொடுத்துருவாங்க, கன்ஃபியூஸ் ஆக வேணாம். குளோரோஃப்ளூரோ கார்பன் இங்கிலீஷில் கொடுத்தா சிஎஃப்சி, தமிழில் கொடுத்தா குளோரோஃப்ளூரோ கார்பன். கார்பன் டை ஆக்சைடு எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும், இது பசுமை இல்லை வாயு கார்பன் டை ஆக்சைடு. இந்தியாவில் சுனாமி தாக்கம் ஏற்பட்ட ஆண்டு, இது வந்து ஒரு எக்ஸாம் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே கேட்டிருக்காங்க. 2004ல். இப்போ தான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுனாமி தாக்கம் ஏற்பட்டுச்சு, 2004. சுனாமி எந்த சொல்லிலேருந்து வந்தது, இதெல்லாம் ஒரு வீடியோவில் போட்டிருக்க, ஜப்பானிய சொல்லு. பழங்களின் ராணி எது? பழங்களின் ராஜா ஆல்ரெடி பார்த்துட்டோம். மா பழங்களின் ராணி இது எதுன்னு கேட்டிருக்கேன். மங்குஸ்தான். மங்குஸ்தான் தான் பழங்களின் ராணி. இதில் 2 கொஸ்டின் கவர் பண்ணியிருக்கேன். நறுமண பயிர்களின் ராஜா மற்றும் ராணி எவை? மிளகு மற்றும் ஏலக்காய். நறுமண பயிர்களோட ராஜா பார்த்தீங்கன்னா மிளகு. நம்ம மிளகு உற்பத்திலையும் ஃபர்ஸ்ட் இருக்கும், அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ராஜா, அப்போ அதான் அது ஒரு ராஜா நமக்கு, சரிங்களா? மிளகு. நறுமண பயிர்களோட ராணி பார்த்தீங்கன்னா ஏலக்காய். டீக்கெலாம் வந்து அடிக்கடி ஏலக்காய் சேர்த்துப்பாங்க, அப்போ அந்த ஸ்மெல்லு. ஸோ ராணி வந்து ஏலக்காய். பப்பாளியில் உள்ள டேஷ் எனும் நொதி பொருள் புரதத்தை செரிக்க உதவுகின்றது.
பப்பாளியில் இருக்கிறது பப்பாயின். அந்த நொதிப்பொருள் தான் புரதத்தை செரிக்க உதவுகிறது. என்சைம், பப்பாயின் என்சைம் தான் புரதத்தை செரிக்க உதவுகிறது. சி வடிவில் வளைக்கப்பட்ட அடிமண் உழவு கலப்பை. அடிமண்ணை வந்து உழவு செய்யறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கலப்பை. அதோட வடிவு பார்த்தீங்கன்னா சி. அப்போ தான் அது அடியில் இருக்கக்கூடிய மண்ணெலாம் பெரட்டி போடும். அந்த கலப்பைக்கு பேர் என்ன? உளிக்கலப்பை. சி வடிவில் இருக்கக்கூடியது உளிக்கலப்பை. முதல் உழவிற்கு பின் வயலில் உள்ள கட்டிகளை உடைக்க பயிர்க்கழிவுகளை மண்ணுடன் கலக்க பயன்படும் கருவி. ஸோ ஃபஸ்ட்டு உழவும் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கட்டி கட்டியாக மண் இருக்குது. அந்த மண்ணை வந்து பயிர்க்கழிவுகளோட எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலக்கிறதுக்கு கலக்கி விடணும். சுழல் கலப்பை, ஏன்னா சுற்றி சுற்றி கலக்கி விடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று சொல்லிட்டு சொல்லிட்டு கலக்கணும் இல்லையா? அப்போ அதுக்கு யூஸ் ஆகிற கலப்பை பார்த்தீங்கன்னா சுழல் கலப்பை. கோனோ களை வெட்டி மூலம் டேஷ் பயிரில் களை எடுக்கலாம். கோனோவீடர், இங்கிலீஷில் இது கோனோவீடர் சொல்லுவாங்க. எந்த பயிரில் வந்து இந்த கோனோவீடர் யூஸ் ஆகுது களை எடுக்கிறதுக்கு? களை தேவையில்லாதது தான் களை. அந்த களை எடுக்கிறதுக்கு எந்த பயிரில் இந்த கோனோவீடர் யூஸ் பண்ணுறாங்க? நெல் பயிர். கூம்பு மாதிரி இருக்கும். அதோட எட்ஜில் பார்த்தீங்கன்னா அப்படியே கூம்பு மாதிரி இருக்கும். அப்போ அது ஈஸியாக என்ன பண்ணால் களை எடுத்துகிட்டு போகும். நெல் பயிரில் தான் கோனோவீடர் யூஸ் பண்ணுறாங்க. மட்கும் மற்றும் தாவர கழிவுகளை கொண்ட மேல் மண்ணை முழுவதும் புரட்டி போடுவது டேஷ் உழவாகும். இப்போ மேலே இருக்கு இல்லையா, அந்த மட்கி இருக்கக்கூடிய தாவர கழிவுலாம் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் அதை புரட்டி போடணும். அப்போ தான் வந்து நல்ல உழவு கிடைக்கும், நியூட்ரியன்ஸ் வந்து அப்சார்ப் ஆகும் நம்ம போடுற க்ராப்புக்கு. அப்போ அதை புரட்டி போடுறதுக்கு பேர் என்ன உழவுன்னு கேட்குறாங்க. மூடாக்கு உழவாகும். அதுக்கு பேர் மூடாக்கு உழவாகும். மழை மூலம் பெறப்பட்ட நிலத்தடி நீரை பயன்படுத்தி செய்யப்படும் சாகுபடி.
மானாவாரி சாகுபடி. மானாவாரி பயிர்னே சொல்லுவாங்க. மானாவாரி சாகுபடினா மழையை மட்டும் நம்பி தான் அவங்க வந்து பயிர் செய்வாங்க. நன்செய்னா இப்போ ஏரி, குளம், அந்த வாட்டர் இல்லை கிணறு வாட்டர், அந்த பாசன வசதி இருக்கக்கூடியதெல்லாம் நன்செய் சொல்லுவாங்க. மானாவாரினா அந்த மழையை நம்பி தான் அந்த பயிரே போடுவாங்க. நீர்ப்பாசனம் பண்ணுறோமோ இல்லையோ மழை வரப்போ அதை கரெக்டாக போடுவாங்க. அது மாதிரி பண்ணுறது மானாவாரி சாகுபடி. அறுவடை செய்யப்பட்ட பயிர்களின் அடிக்கட்டைகளை மீண்டும் பயிர் சாகுபடிக்கு அனுமதித்தல் டேஷ் எனப்படும். இந்த சாகுபடிக்கு பேர் மருதாம்பு சாகுபடி. மருதாம்பு சாகுபடி அப்படின்னா இப்போ அறுவடை செய்யப்பட்டுருச்சு, அந்த அடிக்கட்டை இருக்கு இல்லையா, கரும்புலாம் பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கட்டை எடுத்து திரும்ப என்ன பண்ணுவாங்க, சாகுபடிக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அது மாதிரி பண்ணுறது மருதாம்பு சாகுபடி. Not only கரும்பு, தீவன பயிர் இருக்கு இல்லையா, அந்த கட்டையை தான் எடுத்துகிட்டு போய் நட்டு வைப்பாங்க. ஸோ தீவன பயிர், கருவேப்பிலை, ஜாதி மல்லி இதெல்லாமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாற்றி கூட உங்களுக்கு கேட்கலாம், எந்த கிராப் வந்து மருதாம்பு சாகுபடியில் பண்ணுறாங்கன்னு கூட கேட்கலாம். ஸோ தீவன பயிர், கரும்பு, கருவேப்பிலை, ஜாதி மல்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மருதாம்பு சாகுபடி பயிர்கள். ஏற்ற சூழல் இருந்தும் விதைகள் முளைக்காத ஓய்வு நிலை. விதை உறக்கம், சீட் ரெஸ்டிங் பீரியட் சொல்லுவாங்க. விதை உறக்கம். சூழல் வந்து கரெக்டாக இருந்தாலும் விதை முளைக்கலை அப்படின்னா அது வந்து ரெஸ்டிங் பீரியடில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ விதை உறக்கம். வட்டப்பாத்தி பாசனம் எந்த பயிர்களுக்கு ஏற்றது? வட்டப்பாத்தி பாசனம்னா சுற்றி வட்டமாக வந்து நல்லா ப்ளவ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு வாட்டர் விடுறோம் இல்லையா, அதுதான் வட்டப்பாத்தி பாசனம். அது மாதிரி எந்த பயிர்களுக்கு ஏற்றது? இது நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் திங்க் பண்ணாலே டக்குன்னு சொல்லிடலாம். தென்னை, நெல்லுக்கெல்லாம் வந்து வட்டம்லாம் கட்டிகிட்டு இருக்க முடியாது நம்ம ஒரு ஒரு நெல்லுக்கும், சரிங்களா? கரும்பு பருத்தியுமே ரிஸ்க், அப்படிலாம் பண்ண முடியாது. தென்னை மாக்கு பண்ணலாம். மா வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மாமரத்துக்கு சுற்றி வந்து வட்டப்பாத்தி பண்ணலாம். தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி பண்ணிவிட்டு பாசனம், நீர் பாசனம் கொடுக்கலாம். சொட்டு நீர் பாசனம் பண்ணினா நிறைய வீடியோஸ் போட்டு அதனால தான் அந்த கொஸ்டின்லாம் இதை நான் கவர் பண்ணல. அதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து புதுச்சேரி எக்ஸாமில் கூட கேட்டிருந்தாங்க, எந்த நீர் பாசனம் வந்து ரொம்ப முக்கியமானது, எது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்லாம் கேட்டிருந்தாங்க. சொட்டு நீர் பாசனம் நான் கூட உங்களுக்கு நிறைய கொஸ்டினில் கொடுத்துருப்பேன். அந்த 40 to 60% water வந்து சொட்டு நீர் பாசனத்தில் சேவ் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அந்த மாதிரி டேரெக்டாக இல்லைனாலும் இன்டெரக்டாக இப்படி கூட கேட்கலாம் இல்லையா? ஆல்ரெடி போட்ட வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன், அதனால தான் நான் இதில் கவர் பண்ணல. ஏன்னா தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அப்புறம் போர் அடிச்சிடும். அதனால் அந்த பேசிக் கொஸ்டின்ஸ்லாம் வேறு வீடியோஸில் இருக்க பாருங்கள். வறட்சியை தாங்க விதை நேர்த்திக்கு பயன்படும் ரசாயனம்.
பொட்டாசியம் குளோரைட், KClனா பொட்டாசியம் குளோரைட். ஸோ இதில் தான் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. வறட்சியை தாங்க விதை நேர்த்திக்கு பயன்படும் ரசாயனம் பார்த்தீங்கன்னா KCl. Match பாருங்கள். இது வந்து ஒரு காமன் கொஸ்டின். ஒரு ஏக்கரு, ஒரு சென்ட்டு, ஒரு மீட்ரு, ஒரு ஹெக்டேர், இது மாறி மாறி கேட்குறாங்க. முக்கியமாக அவங்க எதெல்லாம் அடிக்கடி கவர் பண்ணுறாங்களோ அந்த கொஸ்டின்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு மேட்ச்சில் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் ரொம்ப பேசிக் எக்ஸாம் எழுதுறவங்க ஞாபகம் வச்சுக்காங்க. அந்த கிலோகிராம் கிராம் கேட்பாங்க, அதை வச்சு உங்களுக்கு மேக்ஸ் கொஸ்டின் ஃபுல்லாக வரும். 1 kg is equal to 1000 gram, அதாவது ஒரு கிலோகிராம் 1000 கிராமுக்கு சமம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த மேட்ச் கெஸ் பண்ணுங்க, நான் ஆன்சர் சொல்லிடுறேன். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது 4046.82 சதுர அடிகள். ஒரு ஏக்கர் இத்தனை சதுர அடிகள். இதுதான் ஃபஸ்ட்டுக்குரியது. ஒரு சென்ட்டு, ஒரு சென்ட்டுங்கிறது 435.6 சதுர அடிகள். ஒரு சென்ட்டு 435.6 சதுர அடிகள். தென் ஒரு மீட்டர், ஒரு மீட்டர்னா எத்தனை அடி? 3.281 அடி. ஒரு மீட்டர் 3.281 அடி. ஒரு ஹெக்டேர் 2 ஏக்கர் 47 சென்ட்டு. ஒரு ஹெக்டேர் வந்து எத்தனை ஏக்கருக்கு சமம்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 47 சென்ட்டு. ஸோ இது மாதிரி வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும், பார்த்துக்காங்க, டீட்டெயிலாக பார்த்துக்காங்க. இது வேணும் அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னா உங்களுக்கு 11th வேளாண் அறிவியல் புக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. அப்புறம் ஒவ்வொரு புரட்சி பற்றி இருக்குது. 12th புக்கும் 11th புக்கும் இந்த மாதிரி உழவு சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ்க்கு படிச்சுக்காங்க. ஃபுல்லாக இன்டெப்த்தாக படிக்கலனா கூட புக் பேக் கொஸ்டின்ஸ் படிச்சுக்காங்க. அப்புறம் சில கொஸ்டின்ஸ் வந்து உள்ள உங்களுக்கே தோணும், இது பேசிக்காக இருக்குது, இது கேட்பாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுது. நீங்கள் ரொம்ப டெப்த்தாக உங்கள் கொஸ்டின் கேட்கறதே கிடையாது, ஓரளவுக்கு ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் கேட்குறாங்க. அப்படி மேலோட்டமாக நீங்கள் அந்த புக்கை கவர் பண்ணால் கூட நீங்கள் இதெல்லாம் ஈஸியாக அடிச்சிடலாம். உர உற்பத்தியை பெருக்க இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்ட திட்டம் வந்து ஏதாவது ஒரு புரட்சி கேட்குறாங்க. இந்த முக்கியமான புரட்சி தான் உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருக்கேன். உர உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் புரட்சி, இது ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே சில புரட்சி கொடுத்துருக்கேன் பாருங்கள், மேட்ச் பண்ணுங்கள். இது குரூப் 4 குரூப் 2லையும் கேட்பாங்க, அடிக்கடி இந்த புரட்சி பற்றிலாம் வரும்.
ஸோ இதுக்கு ஆன்சர் இங்கே தான் இருக்குது. நேர் நேராக தான் மேக்ஸிமம் கொடுத்துருக்கேன். ஏன்னா புரட்சிலாம் அடிக்கடி எல்லோரும் படிச்சிருப்பீங்க. வெண்மை புரட்சி பால் உற்பத்தி, தங்க புரட்சி பழம் மற்றும் காய்கறி உற்பத்தி, வெள்ளி புரட்சி, வெள்ளி மட்டும் பார்த்தீங்கன்னா முட்டை உற்பத்தி, கருப்பு புரட்சி பெட்ரோலியம். கருப்பு புரட்சி வந்து வித்தியாசமாக இருக்கிறதுனால கேட்டுருவாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெள்ளி புரட்சியும் கேட்டிருக்காங்க. வெள்ளி புரட்சி முட்டை உற்பத்தி, கருப்பு புரட்சி பெட்ரோலியம், வெண்மை வந்து பால், தங்க புரட்சி பழம் மற்றும் காய்கறி உற்பத்தி. இன்னும் நிறைய புரட்சி இருக்குது, அந்த புக்கில் வேணால் பாருங்கள், ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. வேளாண் புரட்சி தந்தை யார், பசுமை புரட்சிக்கு தந்தை யார், இதெல்லாம் கூட நான் ஒரு வீடியோ தனியாக கூட போட்டிருக்கேன். எல்லா புரட்சியும் சேர்ந்து அதுக்கெல்லாம் யார் தந்தை, அது எதை பற்றி சம்மந்தப்பட்டதுன்னு கூட போட்டிருக்கேன். வீடியோஸ் கூட பாருங்கள். ஓகே, இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங். All the best for your examination.